வெள்ளியணை அருகே கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி ஆலயத்தில் மின்கசிவு காரணமாக ஏற்பட்ட தீ விபத்து. ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்த தீயணைப்பு துறையினர். கரூர் மாவட்டம் வெள்ளியணை அருகே அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இன்று மாலை ஆறு மணிக்கு மேல் அர்ச்சகர் பூஜை செய்வதற்காக வழக்கம் போல் கோவிலை திறந்து உள்ளே சென்றுள்ளார். அப்போது மின்கசிவு காரணமாக மின்சார பெட்டியில் இருந்து அதிகப்படியான புகை வந்துள்ளது. அதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்ததன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு மீட்பு துறை வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போராடி தீயை அணைத்தனர். கோவில் உட்பிரகாரத்தில் மின்கசிவு காரணமாக ஏற்பட்ட தீ விபத்தில் சுவாமி திருவீதி உலாவிற்கு பயன்படுத்தப்படும் மரத்தினால் ஆன ஆஞ்சநேயர் வாகனம், கருட வாகனம், நாகப்பாம்பு வாகனம் அனைத்தும் எரிந்து சேதமானது. இது குறித்து வெள்ளியணை போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கல்யாண வெங்கட்ரமண சுவாமி ஆலயத்தில் ஏற்பட்ட தீ விபத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.